இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, ஒரு குடும்பத்தின் வாழ்க்கை, ஒரு திருச்சபையின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, எபேசுவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிகளாயிருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது என்று எழுதுகிறார். நாம் கர்த்தருடைய வேதத்தை நன்றாய் வாசிக்கின்ற பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிகளாயிருக்கிற பரிசுத்தவான்களுக்கு, இன் கிரைஸ்ட் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இன்றைய திருச்சபைகளை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் கிறிஸ்து இயேசுவுக்குள் இருப்பதை விட மேலோட்டமான ஒரு அனுபவத்தை அல்லது உலகத்தோடு கூட ஒட்டி வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஆண்டவருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யாரெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் பலமாய் வாழுகிறார்களோ அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் விசுவாசிகள், அவர்கள் பரிசுத்தவான்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கிற அனுபவத்திலே நான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தவான்களாய் காணப்படுகிறோமா, அல்லது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்து கொண்டு நாம் இன்னும் பாவத்திற்குள்ளே உழன்று கிடக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிகளாகவும் பரிசுத்தவான்களாகவும் காணப்படுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். ஆண்டவரே, உமக்குள் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை தாரும், உம்மை விசுவாசித்து பரிசுத்தத்தோடு கூட இருக்கக்கூடிய கிருபை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் பரிசுத்தவான்களாய் பரிசுத்தவாட்டிகளாய் மாறி விடுவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.